கொஞ்சம் மேலே, செஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே, அந்த கை அப்படி அப்படி வச்ச உடனே அட்டிப்பான் விசிலு. நாங்களும் சேர்ந்தான் அந்த காலத்தில் இல்லையா? அது எதனால வருதுன்னா படம் ஃபுல்லாக எதுவுமே செய்ய மாட்டார், ஏதோ ஒரு இடத்துல பண்ணும்போது அப்படி. இப்போ படம் ஃபுல்லாக ஆரம்பத்துலேருந்து அதை பண்ண ஆரம்பிச்சதுனால எவனும் கைத்தட்ட மாட்டான். அதனால அழகியலுங்கிறது அதுதான். இந்த முழு படத்துலேயும் ஒரு உயர்ந்த ஒரு கதாபாத்திரமா சின்ன கவுண்டரை கொண்டாந்துட்டு ஒரு இடத்துல லைட்டா அவரும் வேணும்னே விடலை. அந்த பம்பரத்தை விட வச்சது யாருன்னா ஹீரோயின். யோ நீ தோத்தா நான் விடுவேன், நான் தோத்தா நீ விட்டுக்கா, அப்படிதான் சொல்லுவோம். அதனால அது ஒன்றும் யாருமே வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி எல்லாம் வைக்கல. அது போட்டியில வந்தது, அந்த போட்டியில அந்த பொண்ணு தோத்துது, அவ்வளோதான். ஆக ஒரு காட்சி காதல் காட்சியாகட்டும், ஒரு காதல் கதைகள் ஆகட்டும், அதில் வந்து காதல் எப்படி ஆரம்பிக்குது, அந்த காதல் எப்படி வளருது, அந்த காதலுக்கு உண்டான தடைகள் என்ன, அந்த தடைகளை மீறி அந்த காதல் எப்படி ஜெயிக்குது அல்லது தோக்குது, இதுதான் ஒரு காதல் கதையோட இலக்கணம்.
இப்பெல்லாம் ப்ளூடூத்லேயே வச்சிடறேன்.
சிலது தோக்கலாம், சிலது ஜெயிக்கலாம். தோத்த காதல் ஜெயிச்சதாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு,
ம்.
ஜெயிச்ச காதல் கூட தோல்வி அடைஞ்சிருக்கு.
இல்லை இல்லை, இது இப்படி பேசுகிறது.
ஸோ இந்த வாழ்க்கையில காதல்னு எடுத்துக்கிட்டோம்னாவே இத்தனை விஷயங்களையும் அது இது எதை நோக்கி கதை நகர்கிறது இந்த காதல் கதைன்னு எனக்கு தெரியல. இந்த பாடல்களை பார்க்கும்போது ஒரு மெல்லிய உணர்வு ஒன்று த்ரூஅவுட் இருக்கு. அதை கொஞ்சம் கமர்ஷியலாக காலாவாக ஹீரோவை குஷிப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறீங்க. எத்தனை படம் நடிக்கிறப்ப? ஃபஸ்ட்டு படத்துலேயே இந்த கலை கலக்கிருக்கார் பாரு. எனக்கு அந்த ஐட்டம் சாங்கை மறக்க முடியாது. ஏன் அவங்களையெல்லாம் ஏன் கூப்பிடல? வந்ததுலேருந்து அவர் அதான் கேட்டுட்டு இருந்தார். சார் ஏன் சார் அந்த மற்றவங்கெல்லாம் வரலையா அப்படின்னாரு. யார்? பேரரசு சார். சரி, அது எத்த யாருன்னு கேட்டேன். அப்புறம் பாட்டு போகும்போது தான் தெரிஞ்சு, ஸோ இந்த நடிகைகள்லாம் வரல போல இருக்கு அப்படின்னு. அவங்கெல்லாம் வரலையா? ஏங்க ஹீரோவுக்கு பயந்து வேண்டான்ட்டீங்களா? ஆக ஒரு நல்ல நல்ல உணர்வோடு ஒரு நல்ல படைப்பாக இந்த சின்ன படமாக இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாற வேண்டும்.
இங்கே தான் எங்கேயும் போகாத, எங்கேயும் போகாத, உள்ள இரு.
அதற்கு எப்பவுமே எங்கள் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு உங்களை பற்றி எழுதிட்டு இருப்பாங்க, அதிலெல்லாம் சந்தேகமே பட வேண்டாம். இந்த படத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, இன்னையிலிருந்து ரிலீஸ் வரையிலும் டெய்லியும் பத்திரிகைகளில் இந்த படத்தை பற்றி வந்துக்கிட்டே இருக்கணும். அது இன்னைக்கோட முடிஞ்சு போச்சுன்னு நீங்கள் பெட்டி தூக்கிட்டு கர்நாடகா போயிடக்கூடாது. என்ன பண்ணணும், நாளையிலேருந்து டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு இந்த ஸ்டில்ஸ் எல்லாம் கொடுத்து இது பண்ணி இந்த இந்த மாதிரி நியூஸ் போடுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் என்ன பிஆர்ஓ சார் இவரை வச்சுக்கிட்டு கரெக்டாக இன்னையிலேருந்து ஒரு பத்து எப்போ ரிலீஸோ அது வரையிலும் அட்லீஸ்ட் வார வாரம் இந்த படத்தை பற்றி நியூஸ் வந்தால் தான் இந்த மாதிரி ஒரு படம் வரப்போகுதுன்னு தெரியும் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு அதை வெற்றி படமாக்குவது நம் கையில் இல்லை. இது எந்த அளவுக்கு வியாபாரப்படுத்துறதுல ஒரு வெற்றி இருக்குது, அது போய் ரீச் ஆகி நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் தான் காரணமாக இருக்கும். அதுக்கு இசை ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இந்த படத்துக்கு இருக்கு. ஆக இந்த படம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டிய படம் என்று கூறி அதற்கு எல்லா எல்லா நெஞ்சங்களும் அதை வாழ்த்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நானும் வாழ்த்தி தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த டீம் மிக வெற்றிகரமாக டீமாக வர வேண்டும் என்று வாழ்த்துவதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் இங்கே இங்கே சார் இங்கே இங்கே
ஆதிக் சிலம்பரசன் அவர்கள் சுருக்கமாக ஒரு வார்த்தை நன்றி கூறுவார்.
ரிலீஸ் பண்ண ஆடியோ ரிலீஸ் பண்ணுங்க. எங்கே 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 இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ராஜன் சார் வெளியிட மேடையில் இருக்கும் படத்தின் தயாரிப்பாளர் ஆர் ஆர் மூவிஸ் மற்றும் பேரரசு சார் அவர்கள், ஜாகோர் தங்க மாஸ்டர் அவர்கள், ஆர் வி உதயகுமார் அவர்கள், படக்குழுவினர் அனைவரும் இணைந்து பெற்றுக்கொள்கின்றனர்.
இங்கே வாங்க, இந்த சைடு வாங்க. பாரதி பாரதி பாரதி
மியூசிக் டைரக்டர் தெரியவில்லை, இசையமைப்பாளர் தெரியவில்லை.
சார் இசையமைப்பாளர் வர சொல்லுங்க.
சார் பாருங்க சார், இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க சார்,
சார் கொஞ்சம் Sir sir கொஞ்சம் sir down down down
Muthukumar sir. Down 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 sir, down sir, down.
கொஞ்சம்
Venkat sir, Venkat sir,
okay, எடுங்க டக்குன்னு.
இங்க பாருங்க சார்.
சார் அப்படியே பாருங்க.
இன்னைக்கு. ஆனால் சிவாஜி யார் சார்? தம் பையன் பிரபு சார் அதில் வில்லன். ஏன்னா உடனே ஹீரோ ஆகிட்டா வேல்யூ தெரியாது வில்லன். அப்போ நிறைய படங்களை ஒரு குணச்சித்திர கேரக்டராக பண்ணி பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அவர் ஹீரோ ஆகிறார். அதனால் இன்றைக்கும் பிரபு ஃபீல்டில் இருக்காருன்னா அந்த அந்த கன்னிக்குட்டியை சிங்கக்குட்டியை வளர்த்துருக்காங்க அடிப்படையிலேருந்து. அதுக்கடுத்து நான் பார்த்தது சிவகுமார் சார், தங்கமான நடிகர். அவர் பையனை அவர் ஹீரோவாக்கணும் அப்படின்னு நினைக்கவில்லை. அது சூர்யா சார். அவர் எங்கேயோ படிக்க வச்சிருக்காரு, வேறு ட்ரெயின் விட்டுருக்காரு. நம்ம டே திரையில் சில ஒரு டைரக்டர் தான் சிவகுமார் பையனை ஹீரோ போடுவோம் அப்படின்னு அங்கேயோ பெர்மிஷன் கேட்டு அவர் கொண்டு விட்டுட்டார் டைரக்டர்.
ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எந்த பின்புலமும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு புதுமுக நடிகருக்கு என்ன ட்ரீட் பண்ணாங்களோ அதைத்தான் சூர்யா பண்ணாங்க. நிறைய அவமானம் செஞ்சார் சிவகுமார், இவர் சூர்யா சார். எல்லாமே தெரியும் சிவகுமார் சாருக்கு. அங்கே தான் பையனுக்கு அவமரியாதை செய்யப்படுகிறது, சிவகுமார் பையன்ற ஒரு மரியாதையோடு அங்கே இல்லை, சாதாரண ஒரு நடிகரை நடத்துற மாதிரி நடத்துகிறாங்க, எல்லாம் தெரியும். அப்படி விட்டார். அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஒரு படம் ரெண்டு படம் இல்லை, எல்லா படங்களையும் அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் இன்ன வரைக்கும் சூர்யா சார் இன்னைக்கு சிங்கம் ஒன் டூ த்ரீ ஒரு சிங்கம் இல்லை இன்னைக்கு நிற்கிறாருன்னா அந்த கண்ணுக்குட்டி சிங்கக்குட்டியாக வளர்க்கப்பட்டுச்சு. அதே குடும்பத்தில் கார்த்தி சார் ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ ஆகல, ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் விட்டாங்க மணிரத்னம் சார். அங்கேருந்து அப்புறம் அவரை அமீர் சார் வந்து ஹீரோ அறிமுகப்படுத்த வந்து பருத்தி வீரன்ல ஒரு புதுமுக நடிகர், பெரிய ஹீரோ பையன் விடுங்க, சாதா ஏதோ குடும்பத்திலிருந்து ஒரு நடிகர் வந்ததா கூட அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்க மாட்டார். பருத்தி வீரன்ல அவ்வளோ கஷ்டம், வெயில ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வெயில் நிற்க வைப்பாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. சிவகுமார் சார் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இந்த கண்ணுக்குட்டி என்னோட சிங்கக்குட்டியாக மாறணும், சிவகுமார் பையங்கிறதையுமே அது எந்த ஹெல்ப்பும் பண்ணவர். அதனால தான் அவர் இவர் சிறுத்தையாக மாறிட்டார். அவர் சிங்கமாக மாறினார், இவர் சிறுத்தையாக மாறினார். இது வேங்கை ஏ சிறுத்தை சிறுத்தை இன்னைக்கும் இன்னைக்கும் கார்த்தி, இன்னைக்கு சூர்யா சாருக்கு இன்னைக்கு இருக்கார் கார்த்தி சார். இன்னைக்கு நம்ம ஒரு கேரவன் கொடுப்போம், நம்ம பையனுக்கு தனியாக ஒரு மேக்கப் பண்ண வைப்போம், நம்ம த பையன் தானே, நம்ம யார் பெரிய நடிகர், தனியாக ஒரு காஸ்டியூம் தனியாக வைப்போம், நம்ம ஒரு பையனுக்கு தனியாக கேரக்டர் அனுப்புவோம். இதுதான் சிவாஜி சார் பண்ணல, சிவகுமார் சார் பண்ணல. என்ன sir, Sivakumar sir family friend Udhayakumar sir, Udhayakumar sir உண்மை. அப்போது ராஜாவாக இருக்கலாம், ராஜாவோட கண்ணு கூட்டி தான் பார்த்து வளர்க்கணும், பார்த்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கணும். உடனே தூக்கி மேலே வச்சிட்டீங்க, முடிஞ்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு, அவனை நம்பி இருக்கிறதும் முடிஞ்சு.
இங்கே ஒரு மேடம் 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 இங்கே பாருங்க, மேடம் இங்கே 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 சார் இங்கே பாருங்க சார், இங்கே இங்கே சார், இங்கே சார்.
Thank you Jesus. என்னோட அப்பா அம்மா எல்லாருக்கும் நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த ராஜா என்கிற ராமநாதன் சார், என்னோட அண்ணன், மிக்க நன்றி சார். அஹ் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், டைம் எடுக்க மாட்டேன், அவ்வளோ பேச தெரியாது. இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு அனைவரும் வந்த அனைவருக்கும் மிக்க நன்றிகள். கடனிய கடினமான உழைப்பு, அஹ் அந்த உழைப்பில் பங்கேற்ற இந்த எனக்கு வந்து வாய்ப்பளித்த டைரக்டர் ராஜன் சாருக்கும் ஆஹ் ராஜன் சாருக்கும் அப்புறமா என்னோட உறுதுணையாக இருந்த முருகன் சாருக்கு, சிலம்பரசன் சாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இருக்கும் அது குரு அண்ணன் ரொம்ப நன்றிண்ணா. ஆஹ் சுபத்ரா அவர்களும் பாடியிருக்காங்க, அவங்களுக்கும் மிக்க நன்றி. அவர்கள் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் ஜாகுவார் தங்கம் சார், இந்த பாடல் டைட்டிலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம். உங்ககிட்ட வந்து நிறைய முறை பேசணும். அதை டைட்டில் வழங்குனதுக்காக ரொம்ப நன்றி sir. K M Rajan sir, ஐயா நான் இசை இதில் பார்ப்பேன், ஆடியோ லான்ச் எல்லாமே. அவர் பேசும்போதே பயமாக இருக்கும். வாழ்த்தி ப- பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி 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 சார்.
வேற யாராவது சித்தா கூப்பிடுறா?
இந்த படத்தில் பா- பாடிய பின்னணி பாடகி சரிதா அவர்களுக்கு அடுத்த படத்திலும் வாய்ப்பு அளிப்பதாக படத்தின் தயாரிப்பாளர் உறுதியளிக்கிறார். இப்பொழுது.